அந்த ஆளுக்கு நல்ல தெளிவாக புரியும் தோழர். இவர் வந்து தன்னுடைய தலைவரை யாரை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னார்? தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னார். அவருடைய புலிகள் அமைப்புல எப்படி பெண்களை நடத்துனாங்க, பெண்களை எப்படி பார்த்தாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. பெண்கள் பிரச்சனையை வச்சு ஒருத்தங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அவங்க உடனடியாக அந்த அமைப்புல இருந்து நீக்கப்பட்டாங்க. அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப தீவிரமா இருந்துச்சாங்க. அப்படிப்பட்ட நபரை ஃபாலோ பண்ற நீங்க எப்படியான வார்த்தைகளை பெண்களை நோக்கி பயன்படுத்தணும்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ கொஞ்சம் கூட ஒரு தலைவராக இருக்கிறதுக்கான தகுதியே இல்லாத ஒரு நபர் தன்னை சிங்கம்னு நினச்சிக்கிட்டு வெளியே வந்த ஒரு நாய். அதனால அவர் அப்படிதான் குலைப்பாரு. அவருக்கு அந்த புரிதல் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறது தப்பு. அவர் லைம் லைட்லேயே இருக்கணும்னு நினைக்கிறாரு. எப்படி பேசினா லைம் லைட்ல இருக்க முடியும்? நம்ம கத்திக்கிட்டே இருந்தால் லைம் லைட்ல இருக்கலாம். அறிவுபூர்வமான விஷயங்களை பேசும்போது அது சுணக்கங்கள் ஏற்படும், நெளிவு சுழிவுகள் இருக்கும், இறங்குவோம் ஏறுவோம், அதெல்லாம் இருக்கும். ஆனால் கத் ஒரு நாய் கத்திக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்? நம்ம திரும்பி அதை பார்த்துக்கிட்டே இருப்போம்ல, அது எப்போ போகும்னு. அப்படி அவர் கத்திக்கிட்டே இருக்காரு, அதனால நம்ம அவர் திரும்பி பார்க்கணும்னு அவர் நினைக்கிறாரு.